இருந்தாங்க, இருக்காங்களான்னு தெரியல. ஐசி சிஸ்டர் இருக்கீங்களா? ஹாய் கடைக்குட்டி, ஹலோ. அதுக்கு தான் போகணும், கிளம்பி போனேன். ஆ பார்த்தா எல்லாமே ஹவுஸ் ஃபுல் ஆயிடுச்சு டிக்கெட்டு. சரி, அ நைன் ஃபார்ட்டி ஒரு ஒரு ஷோ பார்த்தோம். அதுவும் கிடைக்கல. அ அப்புறம் வந்து டென் ஃபிஃப்டீனுக்கு ஒரு ஷோ, அதுவும் டிக்கெட் ஃபுல்லு. சரி, டென் ஃபார்ட்டிக்கு ஒண்ணு இருந்துச்சு. அதுவும் டிக்கெட் ஃபுல்லு. சரி பரவால்ல, மிட் நைட்டா இருந்தாலும் பரவாயில்லையா, கிளம்பி வந்துட்டோம். ஷோ எதா இருந்தா சொல்லுயான்னு பார்த்தா, மேல ஒரு ரோல ஒரு டிக்கெட் இருக்காம். கீழ ஒரு ரோல டிக்கெட் இருக்காம். சென்டர்ல ஒரு டிக்கெட் இருக்காம். நானும் என்னோட வி ஆத்துக்காரரும் எங்க மேல ஒண்ணு கீழ ஒண்ணு உட்கார முடியும்? எதுவா இருந்தாலும் நியாயம் வேணாவா? சொல்லுங்க. எப்படி பார்க்கறது மேலவும் கீழ? அதனால சரி போ, வேண்டாம் அப்படின்ட்டு நாளைக்கு நைட்டு ஷோக்கு டிக்கெட் எடுத்துட்டு வந்திருக்கேன். பிரியாணி பிரியாணி உப்புமாவும் கொஞ்சம் கொஞ்சமா வைப்பாங்க. அவ்வளோதான். கடைக்குட்டி எனக்கு சமைக்க தெரியாதுப்பா. ஹாய் சேகர். இன்ஸ்டாலே வரலையா? போவே இல்லையா படத்துக்கு? Okay good bye okay. ஏம்மா ஆத்துக்காரரு மடியில உக்காந்து பாக்க. எங்க ஆத்துக்காருக்கு ஏற்கனவே இடுப்பு போயிடுச்சு. இதுல வேற ஆத்துக்கார் மடியில உட்காந்து பார்த்தோன்னா எங்க ஆத்துக்கார் நிலைமை என்ன ஆவறது? எஸ்கேக்கு ரொம்ப தான் இது டாடி. டிக்கெட் இல்லன்னா உங்க ஆத்துக்கார உட்கார வச்சு மடியில உட்காந்து பார்க்க வேண்டாம் அப்படின்ற ஒரு டிக்கெட்ல ஓசில ஊட்டுருவாங்களா ஒரு டிக்கெட் எடுத்தா? அப்பயே ரெண்டு டிக்கெட்டுக்கு தானே காசு வாங்குறாங்க. பேமெண்ட்டை பண்ணிட்டு நம்ம தனியா உட்காந்து மடியில உட்காந்து பார்க்கணுமா? ஏற்கனவே அவருக்கு இடுப்பு எலும்பு காலியா போச்சு. நம்ம உட்காந்து சுத்தமா போயிடும். கெத்து காமெடி பண்றாரு. கட்டு சோற கட்டிங்கன்னு பாத யாத்திரை வர போறான். Hi Hara, how are you? நல்லா இருக்கேங்க துரை. சாப்பிட்டேன் குட் பை. நீங்க சாப்பிட்டீங்களா? டீய வேற கையில குடுத்துட்டு போயிட்டான். சமாளிக்க முடியுதா பாருங்க. ஒண்ணுமே சமாளிக்க முடியல. சஞ்சய் தூங்க கூட்டிட்டு வராரு. ஐயோ.
இன்னும் போல, போணும். நானும் போணும் போணும் சொல்றேன். கூப்ட்டேன். அப்புறம் போலாம், அப்புறம் போலாம்னு சொன்னாங்க. முடியல, தூக்கம் சாயுது. போணும் எஸ்கே, எப்போ போறதுன்னு தெரியல. ஒரு நாள் போணும். போயிட்டு I think வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன் தான் எடுக்கணும். எடுத்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப் வந்து சொல்லுவாங்க. பெல்ட் போடணுமா இல்ல என்னன்னு தெரியல. ஒருவேளை பெல்ட் போட்டா சரியாயிடுமா? அதுவும் தெரியல. பார்க்கலாம். Hi Akash. Hi Vasanth. Hi Kumar. Akhil இருக்கியா உள்ள? ஆம், சீனா, வேற யார் இருக்கீங்க? ஐஷு இருக்கீங்களா? ஹாய்மா மாதவன். ఎందుకు చేతులు ఇచ్చేసిపోయినావు? అప్పటి నుంచి నోట వస్తా ఉంటుంది నాకు. నోట్లో చేయి పెట్ట కూడా లేదు నాకు, అంత కష్టం ఉంది. కొంతసేపు పెట్టుకో, తర్వాత చేస్తా.
என்ன ஜேகே காணோம்?
ஜேகே வரல.
வரலையா? யார் இருக்கிறது? எஸ்கேவா?
ம். எஸ்கே எஸ் கேட்டா அவருக்கு குழந்தைய பார்த்துக்க டைம் சரியா போச்சாம்.
என்னம்மா எங்கே போயிட்டாரா எஸ்கே? பொய் பொய்.
ராமகிருஷ்ணன் பிரதர், நான் செக் பண்ணவே இல்லை, நான் பார்க்குறேன் இருங்க. கெட்டு போயிடும்டா. அப்புறம் கெட்டு போன சொத்து தான் கட்டின்னு போய் சாப்பிடணும்.